வணக்கம் உழவன் மகடு நேயர்களே, மூதுரையின் அடுத்த பாடலை காண்போம். நல்ல ஒரு அழகான பாடல். அட்டாலும் பால் சுவையில் குன்றாது. பால் வந்து என்ன காய்ச்சினாலும் அதனுடைய இனிய சுவையிலிருந்து குன்றாது. அளவலாய் நட்டாலும் நண்பு அல்லார் நண்பு அல்லர். நண்பர் நல்ல ஒரு குணமுடையவங்க கீழ் மக்கள் வந்து அவங்களோட சேர்ந்து நட்பு பாராட்டணும்னு நினச்சாலும் அவங்களோட அவங்க ஒட்ட மாட்டாங்க, ஒன்ற முடியாது. ஏன்னா அது மேலோர் குணம் கீழோர் குணம், அந்த குணத்தோடு ஒன்றாது. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே. வறுமையில் நல்லா வாழ்ந்தவங்க வறுமையில் உழன்று போனால் கூட அவங்க தவறான பாதைக்கு தவறான நெறிக்கு செல்ல மாட்டாங்க. எப்படி என்றால் சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். சங்கு சுட்டுப்பார் பாருங்க, இருக்கும்பொழுது வெண்மையாக இருக்கும், சுட்டாலும் வெண்மையாக இருக்கும். அது சுடு சுடுதல்னா லேசாக எவ்வளோ வலிக்கும். அந்த நெருப்பில் போட்டு சு எரிய வச்சாலும் அதனுடைய தன்மையிலிருந்து மாறாதது போல் நல்ல மேன்மக்கள், நற்குடி பிறந்த மேன்மக்கள் பொருளையெல்லாம் இழந்து பதவியெல்லாம் இழந்து வறுமையில் இரு இருந்தாலும் தவறான நெறிக்கு செல்ல மாட்டார்கள் அப்படின்றத கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் அப்படின்னு சொல்லி நிறைவு செய்கின்றார். நன்றி, வணக்கம். தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.